தம்பதிகளே, நீங்க உச்சக்கட்டம் அடையாமல் போவதற்கு இந்த 5 விஷயங்கள்தான் காரணமாம். அதை முதல்ல மாத்துங்க. மருத்துவ நிபுணர்களின் கூற்றுப்படி, சில காரணங்கள் உங்கள் பாலியல் வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் போக வழிவகுக்கலாம். திருமணமான சில காலங்களில் உங்கள் பாலியல் வாழ்க்கையில் சலிப்பு ஏற்படலாம். இது தம்பதிகள் இருவரின் நெருக்கத்தையும் இணக்கத்தையும் பாதிக்கலாம். ஆகவே உங்கள் மகிழ்ச்சியற்ற பாலியல் வாழ்க்கைக்கு காரணமான காரணிகளை அறிந்து அதை சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். 1. விரைப்புத் தொல்லை. விரைப்புத்தன்மை என்பது ஆண்கள் சந்திக்கும் பொதுவான பாலியல் பிரச்சனையாக உள்ளது. பெரும்பாலும் உடலுறவு தொடங்குவதற்கு முன் அல்லது அதைத் தொடர்ந்து பதட்டம், உணர்ச்சி அழுத்தம் போன்றவை ஆர்வத்தை குறைக்கக்கூடும். இதனால் உச்சக்கட்டம் அடைவதில் சிரமம் ஏற்படலாம். 2. செக்ஸ் டிரைவ் குறைவது. பல சமயங்களில் பாலியல் ஆசை குறைவாக இருப்பது ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். இது சில நேரங்களில் இயற்கையாகவும், சில சமயங்களில் உடல், மனநிலை காரணங்களால் ஏற்படவும் முடியும். இவ்வாறு செக்ஸ் டிரைவ் குறைவதால் பாலியல் வாழ்க்கை குறைவாகவும் சலிப்பாகவும் தோன்றலாம். 3. முன்கூட்டிய விந்துதள்ளல். முன்கூட்டிய விந்துதள்ளல் ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் என்பது மனநல அல்லது உடல்நிலை காரணமாக ஏற்படும் பிரச்சனை. இது பாலியல் பரிமாற்றத்தில் தடையாக செயல்பட்டு இருவரின் திருப்தியை குறைக்கக்கூடும். 4. உணர்ச்சி இணைப்பு இல்லாமை. உடலுறவு என்பது பாலியல் ஆசையை மட்டுமல்ல, உணர்வு இணைப்பையும் தேவைப்படுத்துகிறது. சில சமயங்களில் இருவரும் உணர்ச்சி ரீதியாக சரியாக இணைக்கவில்லை என்றால், உடலுறவில் சலிப்பு மற்றும் குறைவான தகவல் தோற்றம் ஏற்படும். 5. பால்வினை நோய்கள். பாலியல் பரவக்கூடிய நோய்கள் அல்லது உடல் பாவனை பிரச்சனைகள் கூட பாலியல் வாழ்க்கையை மோசமாக்க முடியும். இது உடல் நலத்தையும் நம்பிக்கையையும் பாதிக்கக்கூடும். 6. முன் விளையாட்டு ஃபோர்ப்ளே. சரியான முன் விளையாட்டு இல்லாதது காரணமாகவும் உச்சக்கட்டம் அடைவதில் சிரமம் ஏற்படக்கூடும். இதை சரி செய்ய மற்றும் இருவருக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்க வேண்டுமென்றால், முன்னர் ஆர்வத்தை தூண்டும் செயல்களை அதிக நேரம் செலவிடுவது உதவும். 7. இறுதி குறிப்பு. உங்கள் பாலியல் வாழ்க்கை பல காரணிகளால் பாதிக்கப்படலாம். எந்த காரணம் உங்களுக்கு வேலை செய்யவில்லை என்பதை கண்டுபிடித்து, அதை சரி செய்வதில் நேர்மையாக உங்கள் துணையுடன் பேசுவது மிகவும் முக்கியம். மேலும் பல நேரங்களில் முன்விளையாட்டு மற்றும் இருவரின் உரையாடல் உங்கள் பாலியல் உறவை மேம்படுத்த உதவும்.